GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நினைச்சதை அடைய விடாப்புடியா போராடுற குணம் படைச்ச ராசிக்காரங்க தான் கும்பராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப நல்ல மாதமாகவே அமைன்னு எதிர்பார்க்கலாம். போன மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு உடல்நிலை நன்றாக இருக்கும். அதன் காரணமாகவே உங்களுடைய மனநிலையும் நன்றாக இருக்கும். ஏன்னா போன மாதத்தில் சனி சூரியனோட பார்வை இருந்த காரணத்தினாலையும் அர்த்தாஷ்டம குரு இருக்கிற காரணத்தினாலையும் உங்களுக்கு அடிக்கடி உடல் சோர்வும் மனசோர்வும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது. இது வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் குறையும்னு சொல்லலாம். கணவன் மனைவி கிட்ட இருந்த மனக்குழப்பங்கள் குறையும்னு சொல்லலாம். அதனால் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய சூழல் உண்டாகும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இது நல்ல காலகட்டம்னு சொல்லலாம். காரணம், ஜென்ம சனியாக இருந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை சனி பார்த்துக்கிட்டே இருந்ததுனால ரொம்ப மந்த நிலையும் தேக்கமும் இடர்பாடுகளும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இப்போது சனியோட பார்வை இருந்தாலும் கூட அந்த ராசிநாதன் சனி வக்கரம் பெற்றிருக்கிற காலகட்டத்தினால உங்களுக்கு கொஞ்சம் தெளிவான மனநிலை ஏற்படும். குரு பார்வையும் கூடவே இருக்கிறதுனால வழக்கத்தை மீறின ஒரு உற்சாகத்தோடு நீங்கள் செயல்படுவீங்க. அது சக ஊழியர்கள்கிட்ட உங்களுக்கு பாராட்டுதல்களை வாங்கி கொடுக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க இப்பையும் கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டியது நல்லது. ஏன்னா என்ன இருந்தாலும் ஜென்ம சனி உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் லாபாதிபதி அந்த ஸ்தானத்துக்கு போய் மறைஞ்சிருக்கிறதுனால லாபம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதனால் ஒன்றுக்கு பல முறை யோசித்து எல்லா விஷயத்திலும் செயல்படுறது நல்லது. ஆனாலும் பணப்புழக்கம் இந்த முறை உங்களுக்கு மைண்டை வருத்தாத அளவுக்கு, உங்களுடைய மனசை வருத்தாத அளவுக்கு அமையும்னு எதிர்பார்க்கலாம். காரணம், பணபரம்னு சொல்லப்படுற 8ஆம் இடத்துல புதன் உச்சம் பெறது தான் முக்கியமான காரணம். அவர் உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கிறதுனால பண வரவுகளை அவர் சமாளிக்கக்கூடிய திறனையும் அவர் உண்டு பண்ணுவார்னு நம்ம எதிர்பார்க்கலாம். குழந்தைகளோட கல்வி அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அவங்கள பற்றி இந்த மாதம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம், உங்களுடைய புத்திரஸ்தானாதிபதி புதன் அஷ்டமத்தில் உங்களுக்கு உச்சம் அடையறான். அதே நேரம் அது குரு பார்வையில் இருக்கிறதுனால அவங்க அவங்களுடைய வேலையில் தெளிவாக இருக்கக்கூடிய சூழல் உருவாகும். அதனால் அவங்கள பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தாய் தந்தையருடைய ஆரோக்கியம்னு வரும்போது அவங்க இந்த மாதம் ரொம்ப பிரிஸ்காகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதனால் அவங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனைகளும் ஏற்படாதுன்றதை நம்ம உறுதியாக சொல்லலாம். கும்பராசிக்கு சாதகமான நாட்கள் செப்டம்பர் 20, 21, 22, அக்டோபர் 6, 7, 8. பாதகமான நாட்கள் செப்டம்பர் 17, 18, 19, 25, 26.
அக்டோபர் 13, 14, 15, 16, 17 இந்த பாதகமான நாட்களை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தசாபுத்தி நல்லா நடந்ததுன்னா இந்த பாதகமான நாட்களில் உங்களுக்கு பெருசாக எதுவும் கெடுதல் நடந்துடாது. நீங்கள் அந்த நாட்களில் நீங்கள் ஈஸியாக முடிவெடுத்துட்டும் போகலாம். ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் கெடுதலான தசாபுத்திகள் நடந்தால் ஒன்றுக்கு பல முறை யோசித்து இந்த நாட்களில் செய்ய வேண்டிய காரியங்களை செய்கிறது நல்லது. பண வரவுக்கான நாட்கள் செப்டம்பர் 27, 28, அக்டோபர் 9, 10, 11. சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் 2, 3. இந்த மாதத்துடைய நல்ல பலன்களை நீங்கள் அதிகரிச்சுக்கிறதுக்கு பெருமாள் கோவில்களுக்கு போகிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனையும் கொடுக்கும். திருவெண்காடோ அல்லது புதன் சம்பந்தப்பட்ட ஸ்தலங்களுக்கு போகிறதோ உங்களுக்கு இன்னும் மேன்மையை உண்டு பண்ணும்.